nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் வந்து விஸ்வாஸ்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுமே அந்த நிச்சயத்தை நிறுத்துறாங்க. எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு விஸ்வாஸ் கிட்ட கேட்கும் போது, பணத்துக்காக தான் பண்ண, நீங்க மதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா காரு வீடு கை நிறைய சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதுக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மதுவோட அப்பாவும் அவங்க தம்பியும், உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுனால இப்படி யாரோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து என் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருக்கீங்க அப்படின்னு பழிய வந்து கௌதம் மேல வந்து போட்டு எல்லாரும் வந்து கௌதமா பயங்கரமா வந்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் வந்துட்டு மது கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருங்க, என் தங்கச்சி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் நான் உங்களையும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மது வந்து சொல்றாங்க, உங்களுக்கு இந்த எமோஷன் சென்டிமெண்ட் இதெல்லாம் சுத்தமா செட் ஆகல, அதை நீங்க ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, நீங்க கரெக்டாக தான் சொல்றீங்க, எனக்கு இதிலெல்லாம் பழக்கமே கிடையாது, ஆனா நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் உங்க மேல வச்சிருக்கிற ஒப்பீனியன் எப்பவும் மாறாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மது வந்துட்டு அதே தான் நானும் சொல்றேன், எனக்கும் உங்க மேல இருக்கிற ஒப்பீனியன் மாறவே மாறாது, நாம பழைய மாதிரியே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது அப்படின்னு மது சொல்றாங்க. நாம ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் யோசிக்கிறோம், நீங்க சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இன்னொரு பக்கம் சகுந்தலா ஒரு பிளான் பண்ணி மதுவோட வீட்டுக்கு போறாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுறாங்க. நான் சொல்றதுக்கு நீங்க ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்த வீட்டுல ஒரே நேரத்துல ரெண்டு கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல ரேணுகா அமைதியா இருக்காங்க. சகுந்தலா வந்துட்டு மதுமிதாவை பார்ப்பாங்க. மதுமிதாவை பாக்குறாங்கன்னு ஷ ரேணுகா வந்து திரும்பி பார்க்கும்போது அங்க அதிதி உட்காந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரேணுகா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சகுந்தலா வந்துட்டு, நான் கௌதம்காக உங்க பொண்ணை கேட்கறதுக்காக தான் பொண்ணு கேட்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ ரேணுகா வந்துட்டு திரும்பி பார்க்கும்போது அதிதியை பார்ப்பாங்க. ஆனா சகுந்தலா மதுவை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. ரேணுகா தப்பா புரிஞ்சிட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடோட ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.